ஒவ்வொரு நினைவுகளும் நம் வாழ்வில் எழுச்சியையும் வீழ்ச்சியையும் கொடுக்கும் ஆற்றல் மிக்கதாக இருக்கின்றது. பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. மறையுரை சிந்தனை. நம் வாழ்க்கையில் அன்றாட தருணங்களில் ஒருவர் நமக்கு செய்யும் உதவிகளை மறப்போம் என்றால் அது நமது உறவை பாதிக்கும். அதேபோல்தான் இறைவன் நம் வாழ்வில் செய்கின்ற நன்மைகளை நாம் மறப்போம் என்றால் அது நம் ஆன்மீக வாழ்வை பாதிக்கும். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நம் வாழ்வை சற்று அலசி பார்த்தோம் என்றால் பல தருணங்களில் நம் வாழ்க்கையில் நடந்த துர்காரியங்களை நினைத்து கொண்டு பல சமயத்தில் நற்காரியங்களை மறந்து விடுவோம். ஒவ்வொரு நினைவுகளும் நம் வாழ்வில் எழுச்சியையும் வீழ்ச்சியையும் கொடுக்கும் ஆற்றல் மிக்கதாக இருக்கின்றது. ஆகவே நற்காரியங்களை நினைவில் வைத்து நம் வாழ்வை பலப்படுத்த இன்றைய நற்செய்தி வாசகம் நம்மை அழைக்கின்றது என்பதை உணர்ந்து வாழ முன் வருவோம்.